புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட இவ்வளோ வயசுல அவர் இல்லை.
தாதா சாஹேப் பால்கே விருதை வாங்கிய ஒரே நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
தலைவனை வந்து நாங்க கொண்டாடுறதா போட்டுறதா வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு விஜய் அஜித்ல இருந்து எல்லாம் காலி ஆகிட்டு இருக்கான். ஆனா தலைவர் மட்டும் தான் இப்படி நிக்கிறார்.
ஒரு மகத்தான தலைவனை, ஒரு மகத்தான தெய்வத்தை பாராட்ட மனமில்லாத தமிழக அரசை பாராட்டு விழா நடத்தவில்லை என்றால் சூப்பர் ஸ்டாருடைய ரஜினி ரசிகர்கள் நாங்கள் புறக்கணிப்போம்.
தலைவரை புறக்கணிக்கின்ற இந்த அரசை சத்தியமாக சொல்றோம், தயவு செய்து தமிழக அரசு வெகு விரைவில் தலைவருக்கு விழா எடுக்கணும். இதுவரையும் எந்த விளம்பர படத்தில் நடிக்காத ஒரு நடிகர் யாருன்னா என் தலைவர் தான். நிறைய பேர் என்னன்னா விளம்பர படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாங்க, டிவியை உடச்சிட்டு இருக்காங்க. டிவியை உடச்சிட்டு யார் காலில் விழுந்தாங்கன்றது உங்களுக்கு தெரியும்.
ரஜினி சார் வந்து எந்த பதவி மேலேயோ எந்த பொருள் மேலேயோ ஆசைப்பட்டது கிடையாது.
தலைவனை வந்து நாங்க கொண்டாடுறதா போட்டுறதா வாய்ப்பே கிடையாது. நான் நாற்பத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து நான் மன்றம் தொடங்க தொடங்கினேன். இன்னி வரைக்கும் நான் தலைவன் தான். எந்த இயக்கத்திலையும் நான் போக மாட்டோம். என் தலைவர் காட்டுற வழியே எங்க வழி, அதுதான். வேற எந்த வழி எங்களுக்கு கிடையாது. என் தலைவன் என்ன சொல்றான் வேத வாக்கு எங்களுக்கு அதுதான். இது வந்து அரசாங்கம் வந்து என் தலைவனுக்கு வந்து அவங்களா ஒரு விழா எடுக்கணும். இது வந்து எந்த எந்த இல்ல இல்ல யாரும் எந்த நடிகரும் இந்த ஒரு ஒரு தலைவரை வந்து பீட் பண்ணவங்க யாரும் கிடையாது. நான் வந்து வேற யாருன்னா நீங்க மீன் பெற்றாதீங்க, எங்க தலைவர் மட்டும்தான் நாங்க சொல்றோம். இவ்வளவு காலத்துக்கு பிறகும் எழுபத்தி அஞ்சு வயசுலயும் என் தலைவன் வந்து இன்றைக்கும் கதாநாயகனா நடிச்சு இந்த மக்களை மகிழ்விக்கிறாருன்னா அது வரலாற்று சாதனை. இதை வந்து எந்த ஏங்க இதை போட்டு பாருங்க, அந்த ஜெய்சங்கர் காலத்துல அப்படியே வந்தாருங்க, தலைவர் மட்டும் தான் நிக்கிறார், வேற எவனா எல்லாம் போய்கிட்டே இருக்கான். இன்னைக்கு விஜய் அஜித்ல இருந்து எல்லாம் காலி ஆகிட்டு இருக்கான். ஆனா தலைவர் மட்டும் தான் இப்படி நிக்கிறார். God is great.
Super star ரஜினிகாந்தை தவிர ஐம்பது வருஷம் தாண்டி எது நடந்து நடு நடிச்சது கிடையாது. இன்னும் பத்து வருஷம் இருபது வருஷம் தலைவர் வந்து அந்த இளமையிலேயே நடிச்சுன்னு இருப்பாங்க. எங்கள் தலைவர் வந்து ஸ்க்ரீனில் வந்தாவே போதும். நாங்களாம் அவர் வந்து மனித கடவுளாகவும் எங்களுடைய குடும்ப தலைவராகவும் நாங்கள் நாற்பது வருஷமாக நாற்பத்தஞ்சு வருஷமாக அந்த அமைப்பில் நற்பணி மன்றம் வச்சுருக்கிறோம். நாங்கள் நற்பணி மன்றம் சும்மா ரஜினிகாந்த் மன்றம் மட்டும் கிடையாது, ஏழை மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ரஜினி மன்றத்துக்காரவங்க இதுதான் செஞ்சுக்கின்னு இருக்கிறாங்க. நிச்சயமா நிச்சயமா வந்து தமிழக அரசு, நிச்சயமா வந்து தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு அரசு சார்பாக ஒரு விழா எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நடிகர் சங்கம் தனியாக அவங்க தனியாக வந்து தலைவருக்கு ஒரு பாராட்டு விழா வைக்கணும். அதுக்கப்புறம் எங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்குது, நாங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மன்றங்களும் சேர்ந்து அனைத்து ரசிகர்களும் சேர்ந்து ஒரு பாராட்டு விழாக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
இவரை போல யாரும் இன்றைக்கும் சூப்பர் ஸ்டாராக இருப்பது இதுவரையும் இல்லை. அதே போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட இவ்வளோ வயசுல அவர் இல்லை. ஆனால் உண்மையிலேயே வந்து நிறைய பேர் என்ன நினச்சாங்க, இவர் அரசியலுக்கு வரல, ரசிகர்கள்லாம் சிதறி போயிட்டாங்கன்னு. நாங்கள் எப்பவுமே சிதறி போக மாட்டோம். தலைவருடைய பின்னாடி நாங்கள் எப்பவுமே இருப்போம். உண்மையிலேயே சொல்கிறேன், தமிழக அரசு வந்து இவருக்கு பெருமை சேர்க்கணும்னா யாராருக்கும் பெருமை சேர்க்குறீங்க? தலைவருக்கு ஐம்பது வருடம் வந்து இந்த விழாவை தமிழக அரசு கொண்டாட வேண்டும், நடிகர் சங்கமும் கொண்டாட வேண்டும். தலைவருக்கு போட்டி யாருமே கிடையாதுங்க.
இதுக்கப்புறம் அவருக்கு போட்டியே கிடையாதுங்க. அவருக்கு போட்டி அவர்தான், அவருக்கு போட்டியே அவர்தான்.
ஏங்க ஆண்ட ஆண்டவ இல்லை இல்லை ஆண்டவனுக்கு போட்டியா யாருன்னா இருக்கிறாங்களா? அவர் ஆண்டவரை நினைக்கிறோம், அவர் போட்டி யாருமே கிடையாது. அதே போல யாராவது அரசியலுக்கு வரலாம் போகலாம். ஆனால் என் தலைவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு நடக்கும். நான் இதுவரையும் எந்த அரசியல் கட்சியிலும் உறுப்பினர் கிடையாது. தலைவர் அரசியலுக்கு வந்தாலும் சரி வராடியும் அவர் என்ன சொல்றாரோ அதான் நம்மளுக்கு.
அவர் யாரை கை காட்டுறாரோ அவருக்கு தான் ரஜினி ரசிகனுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்கும். தமிழக அரசு தமிழ் திரையுலக வரலாற்றிலேயே தாதா சாஹேப் பால்கே விருதை வாங்கிய ஒரே நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சிவாஜி கணேசனுக்கு பிறகு. ஆனால் இந்த தமிழக அரசு தொடர்ந்து அவர்களை புறக்கணிக்கின்றது. இந்த தமிழ்நாடு திரைப்பட நடிகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம் அந்த விருதை பற்றியோ அவரை பாராட்டவே மனமில்லை. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒவ்வொரு நடிகருடைய பாராட்டு விழாவிலும் தன்னுடைய அர்ப்பணிப்போடு போய் பாராட்டியவர். ஆனால் அந்த மகத்தான நடிகனை, ஒரு மகத்தான தலைவனை, ஒரு மகத்தான தெய்வத்தை பாராட்ட மனமில்லாத தமிழக அரசை பாராட்டு விழா நடத்தவில்லை என்றால் சூப்பர் ஸ்டாரினுடைய ரஜினி ரசிகர்கள் நாங்கள் புறக்கணிப்போம். திரைப்பட நடிகர் சங்கத்தை நாங்கள் புறக்கணிப்போம். எங்கள் தலைவருடைய ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா அபூர்வ ராகத்திலே தொடங்கியவர் எங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இன்றைக்கும் திரைப்பட தமிழ் இந்திய திரையுலகத்தினுடைய உச்ச நடிகர், திரைப்படத்துடைய உச்ச நடிகர் சூப்பர் ஸ்டார். அவரை பாராட்ட மனமில்லாத தமிழக அரசை நினைத்து நாங்கள் மிகவும் வருத்தம் அடைகின்றோம். தமிழக அரசு விரைவில் அவருக்கு மிகப்பெரிய பாராட்டு விழாவை நடத்த வேண்டும். இது ஒட்டுமொத்த அகில உலக சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர்களுடைய ஆதங்கம். தமிழ்நாடு திரைப்பட நடிகர் சங்கம் அவருக்கு ஒரு பாராட்டு விழாவை நடத்த வேண்டும். அனைத்து நடிகர்களையும் ஆதரித்த நடிகரை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். தமிழ் மக்களை ஐம்பது ஆண்டு காலமாக மகிழ்வித்த மாபெரும் கலைவன் எங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். மகிழ்வித்த தலைவன், அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைவருக்கும் சொந்தமான தலைவன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு வாழும் மனித கடவுள். அவரை தமிழக அரசு கௌரவிக்க வேண்டும். இதுதான் ரஜினி ரசிகர்களுடைய கோரிக்கை. ஓகே, வணக்கம்.
இதுவரையும் எந்த விளம்பர படத்தில் நடிக்காத ஒரு நடிகர் யாருன்னா என் தலைவர் தான். நிறைய பேர் என்னன்னா விளம்பர படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாங்க, டிவியை உடச்சிட்டு இருக்காங்க. டிவியை உடச்சிட்டு யார் காலில் விழுந்தாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் என் தலைவன் யார் காலில் விழாதவர், மண்டியிடாதவர். முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்திருக்க முடியும். ஆனால் இருந்தாலும் இந்த நாட்டுக்கு யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சார். நாங்கள் இன்றைக்கும் சொல்கிறோம், நீங்கள் மக்களுக்கு நல்லது பண்ணுங்க, மக்களுக்கு சேவை செய்யுங்க. நாங்கள் ரசிகர்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் எங்கள் தலைவருக்கு இதுவரையும் இந்த அரசு தலைவர் வந்து அந்த க கலைஞர் மேலே எவ்வளோ பற்றி வச்சிருந்தாருன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் இது வரைக்கும் தலைவரை புறக்கணிக்கின்ற இந்த அரசை சத்தியமாக சொல்கிறோம், தயவு செய்து தமிழக அரசு வெகு விரைவில் தலைவருக்கு விழா எடுக்கணும். இல்லை என்றால் அடுத்த வருடம் நடைபெறுகின்ற அந்த தேர்தலில் எங்களுடைய பவர் என்னன்றதை நான் கண்டிப்பாக காட்டுவோம்.
ரஜினி சார் வந்து எந்த பதவி மேலேயோ எந்த பொருள் மேலேயோ ஆசைப்பட்டது கிடையாது. அவர் வாழ்ந்த வாழ்க்கையில அவர் நினைச்சுதான் இன்னைக்கு நிறைய நடிகர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இல்ல அவரோட ஸ்டைலை நம்பி எல்லாரும் வந்து நான் அப்படி நடிக்கணும் இப்படி நடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லாருமே ரஜினி ஆகணும்னு நினைக்கிறாங்க. அது முடியவே முடியாது.
வயசு தான் வந்து அவருக்கு ஒரு நம்பரு. ஆனா ரசிகர்களுக்கு வயசாயிருச்சு, ஆனா அவருக்கு வயசாகல. ஏன்னா அது வந்து அவருக்கு ஒரு நம்பரு. இந்த நம்பரு மேல தக்க வைக்கிறதே பெரிய விஷயம். அவர் ரசிகர்களை வச்சு அவர் தக்க வச்சிருக்காருனாக்கா அதை விட பெரிய விஷயம் உலகத்திலே அவருக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம்.
என்றைக்குமே உழைத்து இவ இத்தனையோ அரசியல்வாதி இருக்கிறாங்க, நடிகர் இருக்கிறாங்க, பிறர் மாதிரி சும்மா உட்காந்துங்கிற மாதிரி இல்லை. தலைவர் எப்பவுமே உழைத்து கொண்டுக்கினே இருப்பார். அதான் நான் வீழ்ந்தாலும் யானை அல்ல குதிரை என்ற மாதிரி எழுந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார். எத்தமிழில் வாய்த்துவது வித்தகரின் ஜனனத்தை முத்தமிழும் ரஜினி என முடிசூட்டும் இக்கவிதை நல் விடியலின் விளைந்த நாளாம், இன்று மண்ணின் உகந்த நாளாம். மீண்டும் ஒரு அண்ணலை நம் கண்களுக்கு காட்டியது. கட்டி வைத்து கண்ணீரோடு பறந்தாலே பாரத மாதா இன்று வெட்டி திலகமிட்டு சிரிக்கின்றாள் மைந்தனம் மலர்ந்த நாளாம். ஐ திரையுலகின் ஐம்பதாவது பொன் விழா காணும் எங்கள் சூப்பர் ஸ்டார் வாய்த்த வயதில்லை. ரஜினியே உன் சேவை புரிந்திடவே சேர்ந்தது கரங்கள். இங்கு ரஜினி ரசிகர்கள் என்ன உன்னை மாநிலமே போற்றுது.
அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு தான். ஆனால் அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுங்கிறது எங்களுக்கு இன்னும் தெரியல. எனக்கு ஐம்பத்தொன்று வயசு ஆச்சு. நான் எனக்கு கடந்த காலமாக முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வருஷமாக நான் தலைவரோட ஃபேன் தான். ஆனால் இருந்தாலுமே இன்னைக்கு வரைக்கும் அவரை ரசிச்சுட்டு, என் பையன் வந்து ப்ளஸ் டூ படிக்கிறான். இன்னைக்கு என்னோட ரஜினிகாந்தை அவன் ரசிக்கிறான். ஏன்னா என்னன்னு தெரியல, அவனுக்கு வந்து அவனுக்கு அந்த ஒரு ஈர்ப்பு வருது. எனக்கு எனக்கு ரஜினி ரொம்ப பிடிக்கும்பா அப்படின்னு சொல்கிறான். அந்த அளவுக்கு இன்னைக்கு ரஜினிகாந்த் வளர்ந்துட்டாரு. சூப்பர் ஸ்டார் அதுங்கிறது வந்து வேற. ஏன்னா என்னைக்குமே அவர் சூப்பர் ஸ்டார் ஒன்று தான், ஒன்லி ஒன் சூப்பர் ஸ்டார் அவர் தான். ஏன்னா சூப்பர் ஸ்டார் பட்டம் வந்து எப்படி வந்தது எவ்வாறு வந்தது தெரியல. ஆனால் இருந்தாலும் கொடுத்துட்டாங்க. அதைய பறிக்கிறதுக்கு நிறைய பேர் வர்றாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ஒன்று தான். மற்றவங்களை பற்றி பேசுறதுக்கு எனக்கு வேண்டாம். ஆனால் இருந்தாலும் only number one super star தலைவர் ஒருத்தர் தான்.